வணக்கம், நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு பாத்திங் பவுடர் தாங்க பார்க்க போறோம். ஒரு குளியல் பொடி. இந்த குளியல் பொடி எது எதுக்கு பயன்படுத்தலாம்? எனக்கு தோல் சார்ந்த நோய்கள் இருக்கு. தோல் சார்ந்த நோய்கள்ல எக்ஸிமா அப்படின்னு சொல்லுவாங்க, அரிப்பு அழற்சி நோய் அப்படின்னு அதை தமிழ்ல சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுத்தமான தமிழ்ல யாரும் சொல்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஜென்ரலாவே எக்ஸிமா அப்படின்னு ஒரு நோய் இருக்கு, அது இருந்தாலும் போடலாம். சொரியாஸிஸ் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தொந்தரவு இருந்தாலும் போடலாம். எனக்கு உடம்பு ஃபுல்லும் பூஞ்ச தொத்து இருக்குங்க, ரிங்வார்ம் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருந்தாலும் போடலாம். எனக்கு வறண்ட சருமம் போடலாம், அதிகப்படியான எண்ணெய் சருமம் போடலாம். எனக்கு தோல் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இல்லை, ஒரு ஆரோக்கியமான தோல் வேணும் போடலாம். சின்ன குழந்தைங்க போடலாம். எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குளியல் பொடியை யூஸ் பண்ணலாங்க. உடம்புல ரோமங்கள் நிறைய இருக்கு, பொம்பளை பிள்ளைங்க உடம்புல கையில காலெல்லாம் நிறைய குட்டி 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 முடி, இன்ஃபேக்ட் முகத்துலயே நிறைய முடி இருக்க பொம்பளை பிள்ளைங்களா இருக்காங்க. அந்த மாதிரி உடம்பெல்லாம் நிறைய முடி இருக்கு, போடலாம். நாங்க ஆண்களுங்க போடலாமா? போடலாம். இதுல இருக்க மஞ்சளை மட்டும் கட் பண்ணிடலாம். சரி, இதுல பிரதானமா என்னென்ன பொருட்கள் போடுறோம் அப்படின்னா, இது வந்து பாருங்க, போதுமான மாய்ஸ்சரை வந்து பாத்தீங்கன்னா தோல்ல வந்து லாக் பண்ணி வைக்கும். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த மாய்ஸ்சரை லாக் பண்றதுக்கு hyaluronic acid supplements, glutathione supplements, collagen supplements இப்படி நிறைய எடுக்கிறாங்க. எடுக்கிறதுனால தப்பா? தப்பில்ல, எடுக்கலாம். பட் பியாண்ட் that அதுக்கெல்லாம் ஒரு ஏஜ் இருக்கு. இப்ப ரொம்ப சின்ன வயசுலயே கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கொலேஜன் எல்லாம் எடுக்கிறாங்க. ரொம்ப சின்ன வயசுல கொலேஜன் தேவையில்லை, அவங்களோட உடம்புலயே அது இருக்கும். அதுக்கு மேல நான்வெஜ் நிறைய சாப்பிட்றவங்களுக்கும் கொலேஜன் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்றது இல்லை. அது வந்து பாருங்க, அந்த எலும்பு சூப்பு, இந்த மாதிரி நான்வெஜ், அந்த ஃபேட்னோட தோல், இது கறியினோட தோல், இந்த மீட்னோட தோல், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மீட்னோட தோல்னா மேல இருக்க ஆடுனோட மேல் தோல் இல்ல, அந்த கறிக்கு மேல ஒரு மெல்லிய தோல் இருக்கும் பாத்தீங்களா. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொலேஜன் இயற்கையாவே கிடைச்சிடும். சரி, ஓகே. அதுக்கும் மேல சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறோம், எடுக்கிறவங்க எடுக்கலாம், தப்பில்லை. ஆனா ரொம்ப சின்ன வயசுல அதெல்லாம் தேவையே இல்லை உங்களுக்கு. ஒரு வயோதிகம் வருது, ஒரு 40+ வருது அப்படின்னா அதை நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா? சரி, இப்ப இந்த குளியல் பொடி நம்ம சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் எடுக்காம நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப ஷைனிங்கா வைக்க முடியுமா அப்படின்னா, நிறைய நம் முன்னோர்கள் அதெல்லாம் தான் பயன்படுத்துறாங்க. அந்த குளியல் பொடிக்கு பிரதானமா என்ன யூஸ் பண்றாங்க அப்படின்னா பச்சை பயிறு. இந்த கடலை மாவு தோலை கொஞ்சம், சருமத்தை கொஞ்சம் வறட்சி அடை செய்யும். ஆனா பச்சை பயிறு தோல்ல இருக்க ஈரப்பதத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணும். அப்ப இந்த குளியல் பொடி தயாரிக்க பிரதானமான பொருள் என்ன அப்படின்னா பச்சை பயிறு. ஒரு கிலோக்கு நான் அளவு சொல்றேங்க, நீங்க அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. 1 கிலோ பயிறு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரை கிலோ உளுத்தம்பருப்பு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுவே வாங்கும் போதே ஈரப்பதமே இல்லைங்க, அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க.
இது கூட குப்பமேனி பொடி, குப்பமேனி தழையா இருந்தாலும் காய வச்சு பொடி பண்ணி 100 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இல்ல அது எதுக்கு ரிஸ்க், குப்பமேனி பொடியாவே விக்குது, வாங்கிக்கோங்க. ஒரு 100 கிராம் குப்பமேனி பொடி, 100 கிராம் ஆரஞ்சு தோல், ஆரஞ்சு தோல் பவுடர் விக்குது, எலுமிச்சம்பழம் தோல் பவுடர் விக்குது, இது எல்லாமே ரெடிமேடா விக்குதுங்க. இல்லைங்க நாங்க செஞ்சுக்கிறோம், நீங்க காய வச்சு பொடி பண்ணிட்டுனா 100 கிராம் அளவுக்கு வரணும். அந்த மாதிரி ஆரஞ்சு தோல் பொடி 100 கிராம். இல்ல தோலாவே எடுக்கிறீங்கன்னா ஒரு 120 கிராம் 150 கிராம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நெல்லிக்காய் காய வச்சது 100 கிராம். நெல்லி முள்ளினே விக்குது, வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்க இப்படி நெல்லிக்காய் வாங்கி காய கூட வச்சுக்கோங்க. ரோஜா மூக்கு ஒரு 100 கிராம். மஞ்சிஷ்டா அப்படின்னு கேளுங்க, மஞ்சிஷ்டா நாட்டு மருந்து கடையில விற்கும், இல்ல ஆன்லைன்ல கிடைக்குது, அது ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. அதிமதுரம் ஒரு 100 கிராம். கடுக்காய் ஒரு 100 கிராம். சரிங்களா? இது எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா வந்து நீங்க அரைச்சிடணும். மிஷின்ல கொடுத்து எல்லாத்தையும், இல்ல பவுடராவே எல்லாம் வாங்கினீங்கன்னா ஒன்னா கலந்து வச்சுக்கோங்க. இந்த பயிர் வந்து அரைச்சுக்கோங்க. அரைச்சிட்டு அதை ஜெலிச்சிடுங்க. ஜெலிச்சுட்டு அந்த கோர்ஸ் பவுடரை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. கால் பாதம் தேய்க்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாதம்லாம் நல்லா கொர கொரன்னு இருக்க பவுடர்ல தேய்க்கும் போது டெட் ஸ்கின் செல்ஸ்ல வந்துரும். மீதி அந்த ஃபைன் பவுடரை நம்ம என்ன பண்ணணும்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலி இதுல பெண்களா இருந்தா கஸ்தூரி மஞ்சள் 100 கிராம் போட்டுக்கோங்க. ஆண்களா இருந்தா கஸ்தூரி மஞ்சள் வேண்டாம். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் வந்து அரைச்சிட்டு அதோட கூட குளிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா நல்ல ஒரு 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டு கலந்துடணும். நம்ம வேணும்னா கொஞ்சோண்டு பச்சை பால் ஊத்திக்கலாம், இல்ல கொஞ்சம் தயிர் ஊத்திக்கலாம், இல்லைன்னா வெறும் தண்ணி போட்டு கலந்துட்டு உடம்பு ஃபுல்லும் நல்லா தேய்ச்சி குளிங்க. இதை வந்து பாருங்க, ஒரு 30 நாள் நீங்க தேய்ச்சி குளிங்க. ஃபர்ஸ்ட் உங்களோட ஸ்கின்னை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு 10 செல்ஃபி எடுத்து வச்சுக்கோங்க. 30 நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு 30 நாள் கழிச்சு நீங்க அந்த ஸ்கின்னை போட்டோ எடுங்க. ஹயலூரானிக் ஆசிட் சப்ளிமெண்ட் நம்ம பொதுவா நான் முன்னமே சொன்ன பாத்தீங்களா, ஸ்கின் நல்லா ஷைனிங்கா இருக்கிறதுக்கு, அந்த மாய்ஸ்சரை லாக் பண்ணி வைக்கிறதுக்கு இப்ப நிறைய பேர் ஹயலூரானிக் ஆசிட் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறாங்க. ஏஜ் இருக்கிறதுக்கு, சின்ன ஏஜ்ல தேவையில்லை, ரொம்ப வயோதிகம்னு இருக்குன்னா நீங்க எடுக்கலாம், தப்பு இல்லை. அந்த சப்ளிமெண்ட் சாப்பிட்டு நம்ம ஸ்கின் வந்து அந்த அந்த சப்ளிமெண்ட்ஸ் நம்ம எடுக்கும்போது பாருங்க, ஸ்கின் வந்து ஒரு நல்ல ஷைனிங் இருக்கும். இப்ப இந்த மேக்கப்லாம் ஷைனிங் மேக்கப்லாம் போடுறாங்க பாத்தீங்களா, அது வந்து நேச்சுரலாவே இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த நெயில்ஸ் எல்லாம் நல்ல ஷைனிங் இருக்கும், முடியெல்லாம் நல்ல ஷைனிங் இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பவுடர் நம்ம தேய்ச்சி குளிக்கும் போதே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்கின் வந்து நல்ல ஷைனிங் ஆகுறது தெரியும். இதுக்கும் மேல எங்களால இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா நம்மளுக்கு கடையில நலுங்கு மாவு அப்படின்னு விற்கும், அதையாவது யூஸ் பண்ணுங்க. இதுல ஏதாவது ஒண்ணு யூஸ் பண்ணுங்க. ஆக்சுவலி நான் முன்ன சொன்னேன் பாத்தீங்களா, அதை நீங்க யூஸ் பண்றது ரொம்ப நல்ல டிஃபரன்சஸ் தெரியும், ரொம்ப நல்ல டிஃபரன்சஸ் தெரியும். முடியல அப்படின்னும் போது நீங்க நலுங்கு மாவு யூஸ் பண்ணிக்கலாம். ரெடிமேடாவே உங்களுக்கு நம்ம ஆன்லைன்லயே வாங்கிக்கலாம். நலங்கு மாவு நீங்க கூகுள்ல அமேசான்ல ஆர்டர் போட்டீங்கன்னா வந்துடும், அதையாவது யூஸ் பண்ணிக்கோங்க. சோப்பு கெமிக்கல்ஸ் அப்படின்றது யூஸ் பண்ணவே கூடாதா? வாரத்துல ஒரு நாள் நீங்க சோப் போட்டு குளிக்கலாம், தப்பு இல்லை.
நம்ம வந்து பாருங்க, சோப்பை விட பெஸ்ட் என்ன அப்படின்னா இந்த மாதிரி பவுடர். இப்ப சோப்புனா நாங்க என்ன சஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா, நீங்க வந்து நார்மலா கடையில கிடைக்கிறது அப்படின்னா டவ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நாங்க பெருசா வந்து எது சஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா, வாரத்தை ஒரு நாள் சோப்பு போட்டு குளிக்கணும்னா ஹோமியோபதியில சில்க் அண்ட் ஸ்டே சோப் அப்படின்னு இருக்குங்க. அதுல பெர்பரி சோப் இருக்கு, அதே மாதிரி கிளிசரின் சோப் இருக்கு, கேலண்டுலா சோப் இருக்கு. நாங்க வந்து பாருங்க, இப்ப ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா கேலண்டுலா சோப் வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். எங்களுக்கு ஸ்கின் கொஞ்சம் பிரைட்டனிங் ஆகணும் அப்படின்னா பெர்பரி சோப் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸ்கின் ஹெல்த்தியா இருந்தா போதுங்க அப்படின்னா நாங்க கிளிசரின் சோப்பு சஜஸ்ட் பண்ணுவோம். அது நீங்க எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். ஆக இந்த மாதிரி நீங்க பொடி தயாரிச்சு குளியல் பொடி நீங்க யூஸ் பண்ணும்போது பல சரும நோய்கள்ல இருந்து நீங்க சரும நோய்கள் வராம தடுக்க முடியும், இருக்கிற சரும நோய்களையும் குறைச்சிக்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம தோலை எப்பயுமே ஆரோக்கியமா, நல்ல ஒரு பிரைட்டா, நல்ல பொலிவா, நல்ல க்ளோவா வைக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை நீங்க ட்ரை பண்ணி மறக்காம கமெண்ட் வந்து போடுங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.